வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவ என்னுடைய தம்பி, நீதிமன்றில் வாக்குமூலம் அளித்த தில்ருக்ஷி. குடு வியாபாரத்துடன் தொடர்பு பட்ட எம்பியை ஹெலிகாப்டரில் சென்று பாதுகாத்த ஜனாதிபதி, சபையில் பரபரப்பு தகவல். செவ்வந்திக்கு உதவிய இருவர் மினுவாங்கொடையில் கைது. கடுவலையில் பரபரப்பு, பார ஊர்தி மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு, கை கொண்டும் மீட்பு. பாதாள உலக குழு உறுப்பினர் அமரே வம்போட்டா ஆகியோருடன் மஹிந்த தொடர்பு என குற்றச்சாட்டு. பல இடங்களில் நீண்ட வரிசை, எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம்.
உள்நாட்டு செய்திகள்.
கணேமுல்ல சஞ்சீவவின் மரணம் துப்பாக்கி சூட்டு காயத்தால் மார்பு, கழுத்து மற்றும் வயிற்றில் ஏற்பட்ட காயங்களால் ஏற்பட்டதாக கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி வெள்ளிக்கிழமை தீர்ப்பளித்தார். இந்த சம்பவம் தொடர்பான இரண்டு நாள் நீதவான் விசாரணையின் முடிவில் பிரதான நீதவான் இந்த உத்தரவை வெளியிட்டார். இதற்கிடையில் கணேமுல்ல சஞ்சீவவின் மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை அறிக்கையையும் கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தது. தீர்ப்பை அறிவித்த பிரதான நீதவான் விசாரணையின் போது மேற்கொள்ளப்பட்ட அவதானிப்புகள் மற்றும் கொழும்பு தடயவியல் வைத்திய அதிகாரி அலுவலகம் சமர்ப்பித்த பிரேத பரிசோதனை அறிக்கையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்டார். இதற்கிடையில் இந்த விசாரணை கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது உயிரிழந்த சஞ்சீவ குமார சமரரத்ன என்ற கணேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி தில்ருக்ஷி சமரரத்ன சாட்சியம் அளித்தார். கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளின் வழிகாட்டுதலின் கீழ் சாட்சியமளித்த சகோதரி சஞ்சீவ என்னுடைய தம்பி. இந்த சம்பவத்திற்கு முன்பு அவர் பூசா சிறையில் இருந்தார். நான் வாரத்திற்கு இரண்டு முறை என் தம்பியை பார்க்க சிறைக்கு செல்வேன். அவருக்கு என்னென்ன வழக்குகள் உள்ளன என்பது குறித்து எனக்கு தெரியாது. கடந்த பத்தொன்பதாம் திகதி வழக்கு ஒன்றிற்காக அவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டதை நான் அறிந்திருக்கவில்லை. அன்று காலை சுமார் பத்து முப்பது அல்லது பதினோரு மணிக்கு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. என் சகோதரன் சுடப்பட்டதாக அவர்கள் சொன்னார்கள். அதே நேரத்தில் நான் சட்டத்தரணி லக்ஷ்மண் பெரேராவை அழைத்தேன். அவர் சுடப்பட்டதாக கேள்விப்பட்டதாக கூறினார். பின்னர் நீதிமன்றத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக அறிந்தேன். கடந்த இருபதாம் திகதி கொழும்பு தடயவியல் வைத்திய பரிசோதகர் அலுவலகத்தில் நடைபெற்ற பிரேத பரிசோதனையில் நான் கலந்து கொண்டேன். இதன் போது உயிரிழந்தவர் சஞ்சீவ குமார சமரரத்ன என நான் அடையாளம் கண்டேன். பின்னர் வாழைத்தோட்டம் போலீசாருக்கு வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொடுத்தேன்.
பின்னர் நானும் என் அம்மாவும் உடலை ஏற்றுக்கொண்டோம் என்று அவர் சாட்சியமளித்தார். இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக ஆஜரான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை முன்வைத்து உயிரிழந்த சஞ்சீவகுமார சமரரத்ன மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை அவசியம் என்று சுட்டிக்காட்டினர். மேலும் அவரது பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்த சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகளின் நடவடிக்கைகள் குறித்து விசாரணை நடத்துவது அவசியம் என்றும் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். முன்வைக்கப்பட்ட அனைத்து சமர்ப்பணங்களையும் பரிசீலித்த நீதவான் மரணத்திற்கான காரணத்தை கூறி தீர்ப்பை அறிவித்தார். பின்னர் பதிவு செய்வதற்கு இறப்பு சான்றிதழை வழங்க உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கை மார்ச் ஏழாம் திகதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டது. அரசியல்வாதியொருவர் போதைப்பொருள் குற்றத்துக்காக பிடிக்கப்பட்ட போது ஜனாதிபதி ஒருவர் ஹெலிகாப்டரில் சென்று அவரை கைது செய்ய விடாது தடுத்தார். அவ்வாறு அரச அதிகாரத்துடன் பாதாள குழுக்களையும் போதைப்பொருள் வியாபாரிகளையும் பாதுகாத்தவர்கள் இன்று தேசிய பாதுகாப்பு தொடர்பில் பேசுவது வேடிக்கையானது என்று பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர்,
අපිට අපි අපේ විමර්ශන කණ්ඩායම් දන්නවා අපේ රටේ පාතාලය සහ මත්ද්‍රව්‍ය කියලා කියන දේ මේ එකිනෙකට සම්බන්ධයි. ඒ වගේම ගරු මන්ත්‍රීතුමනි, මේකත් එක්ක දේශපාලනයත් සම්බන්ධයි. ඒක නිසා තමයි ඒ මන්ත්‍රීතුමාගේ තාත්තා පහුගිය කාලේ හරිද නාකොටික් එක ගිහිල්ලා මත්ද්‍රව්‍ය අත්පත් කරගත්තට පස්සේ ඇමතිවරයාගේ ගෙදරට හෙලිකොප්ටරෙන් ගිහිල්ලා බැහැලා තමයි ඒක අල්ලන්න එපා කියලා සිග්නල් එක දුන්නේ. එහෙම කරපු තාත්තගේ පුතාලා ඇවිල්ලා අද දැන් ඇවිල්ලා සින්තටික් ඩ්‍රග්ස් ගැන කියවනවා.
බදාගත්තා.
ඊට පස්සේ ඒ ඒ ආණ්ඩුවෙම හිටපු දෙවනි පුරවැසි අග්‍රාමාත්‍යවරයා අග්‍රාමාත්‍යතුමා කුඩු කන්ටේනර් එකක් එළියට යද්දී ඒ කුඩු කන්ටේනර් එක චෙක් කරන්න එපා කියලා චිට් එකෙන් දුවලා කිව්වා චෙක් කරන්න එපා කියලා. එහෙම කරපු ආණ්ඩු දැන් අද ඇවිල්ලා දේශනා කරනවා. හැබැයි අපි මොකද්ද කරමින් තියෙන්නේ? මේ මේ පුරවැසි අයවැය ඇතුළෙත් මේ ජනතාවාදී ආණ්ඩුව ඇතුළෙත් අප මොකද්ද කරමින් තියෙන්නේ? ලංකාවේ ගරු මන්ත්‍රීතුමනි, පළවෙනි වතාවට මත්ද්‍රව්‍යත් ඒ වගේම පාතාලයත් අදාළ කරන කියන දේශපාලන හිස දැන් ගලවලා තියෙනවා. මේ නිසා මේ ක්‍රියාවලින් කිසිවකට දැන් දේශපාලනයක් මැදිහත් වෙන්නේ නැහැ. ඒක නිසා තමයි අපේ පොලිසිය, ඒ වගේම ආරක්ෂක හමුදාව, ඒ වගේම බුද්ධි අංශයන් මැදිහත් වෙලා, දක්ෂ විමර්ශන කණ්ඩායම් මැදිහත් වෙලා වේගයෙන් මේ තොරතුරු හොයාගනිමින් මේක නිරාකරණය කර ගැනීමට මැදිහත් වෙන්නේ.
பொய்யை மாத்திரம் குறிப்பிட்டு அன்று ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று பொய்யை இல்லாதொழிக்க தனிநபர் பிரேரணையை கொண்டு வர வேண்டும் என்று கதறுகின்றனர். sri Lanka பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை, உண்மை வெளிக்கொண்டு வரப்படவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். இவர்கள்தான் கடந்த காலங்களில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்தை தோளில் சுமந்து கொண்டு சென்று ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் முறையான விசாரணைகளை அவர்கள் முன்னெடுக்கவில்லை. விசாரணைகள் அனைத்தும் திசை திருப்பப்பட்டன. பொதுஜன பெரமுனவின் எம்பி ஒருவர் நாட்டுக்குள் போதைப் பொருள் வருவது பற்றி பேசினார். இவரது தந்தை ஜனாதிபதியாக இருந்தபோது அரசியல்வாதி ஒருவர் போதைப் பொருள் குற்றத்துக்காக பிடிக்கப்பட்ட போது ஜனாதிபதி ஹெலிகாப்டரில் சென்று அந்த அரசியல்வாதியை கைது செய்ய வேண்டாம் என்று தடுத்தார். அதேபோல் அந்த அரசாங்கத்தின் பிரதமர் சுங்கத்தில் இருந்து போதைப் பொருள் கொள்கலனை விடுவிப்பதற்கு கட்டளை பிறப்பித்திருந்தார். இவ்வாறானவர்கள் தான் இன்று பாதாள குழுக்கள் மற்றும் போதைப் பொருள் வியாபாரம் பற்றி பேசுகிறார்கள். குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. வெகு விரைவில் உண்மை வெளிவரும் என்றார். புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து கணேமுல்ல சஞ்சீவவை படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த குற்றத்திற்காக உதவி மற்றும் ஆதரவு வழங்கியதற்காக குறித்த சந்தேக நபர்களை நேற்று மினுவாங்கொடை பகுதியில் வைத்து கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். குற்ற செயலுக்காக பயன்படுத்தப்பட்ட சிம் அட்டைகளை வழங்கி பிரதான சந்தேக நபர்களுக்கு உதவியதாக சந்தேகிக்கப்படும் இருபத்தி எட்டு வயதுடைய உதார நிர்மால் குணரத்ன மற்றும் முப்பத்தி ஒரு வயதுடைய நளின் துஷ்யந்த என்ற இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இவர்கள் மினுவாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியன்று புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அதன்படி இதுவரை இந்த குற்றத்துடன் தொடர்புடைய பன்னிரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. உத்தரவை மீறி பயணித்த பாரவூர்தி ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். கடுவலை பகுதியில் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. விசாரணைகளின் போது இந்த பாரவூர்தி வத்தளை பகுதியில் திருடப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நுரைச்சோலையை சேர்ந்த ஒருவருடைய பாரவூர்தி எனவும் இது மரக்கறி கொள்வனவிற்கு பயன்படுத்தப்படும் பாரவூர்தி எனவும் தெரிய வந்துள்ளது. பாரவூர்தி காணாமல் போனமை தொடர்பில் அதன் உரிமையாளர் போலீசாரில் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்துள்ளார். கடுவலையில் இருந்து கொஸ்வத்த நோக்கி குறித்த பாரவூர்தி பயணித்த நிலையில் அதனை பின்தொடர்ந்த போலீசார் பாரவூர்தியின் டயர்களில் துப்பாக்கி சூட்டை நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவத்தின் போது நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடம் இருந்து கைக்குண்டு ஒன்றையும் கைப்பற்றியுள்ளனர். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதிகள் பல்வேறு குற்ற செயல்களை செய்யும் பொருட்டு பாதாள உலக குழுக்களை பயன்படுத்தியுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குற்றம் சுமத்தியுள்ளார். பாராளுமன்றில் நேற்று உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
මහින්ද රාජපක්ෂ කාලේ වම්බොට්ටව නඩත්තු කරේ, ජුලම්පිටිය අමරේව නඩත්තු කරේ වෙන කවුරුවක් නෙවෙයි, රාජපක්ෂලා.
மறைந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன கோணவல சுனில் என்ற பாதாள உலக உறுப்பினரை பயன்படுத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதியின் வீட்டின் மீது கற்கள் வீச வைத்தார். மறைந்த ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச பாதாள உலக தலைவர்களை வழிநடத்தி ஊடகவியலாளர் ரிச்சர்ட் டி சொய்சாவை கடத்தி சென்று படுகொலை செய்தார். இலங்கையில் ரிச்சர்ட் டி சொய்சா பற்றிய ராணி திரைப்படம் வெளியிடப்பட்டுள்ளது எனவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த திரைப்படத்தை ரகசியமாக பார்வையிட்டு அவருடைய தந்தை ஜனாதிபதி பதவியில் இருந்தபோது என்ன நடந்தது என்பதை கண்டறியுமாறு கோருவதாக சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மகேந்த ராஜபக்ச ஜூலாம்பேட்டிய அமரே மற்றும் வம்போட்டா போன்ற பாதாள உலக உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார் என மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். ஜூலாம்பிட்டியே அமரே ஒரு காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்களின் பாதுகாப்பாளராகவும் பணியாற்றினார் என சுனில் வட்டகல பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
ජේ ආර් ජයවර්ධනගේ ඉඳන් පල්ලෙහාට ගන්නකෝ. ජේ ආර් ජයවර්ධන මහත්තයා කාව නඩත්තු කරේ? ගෝනවල සුනිල් හිරේ ඉඳපු මිනිහෙක්ව එළියට අරගෙන දිවයිනටම සාම විනිසුරු කළා. ඒ ගෝනවල සුනිල් ලව්වා ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ විනිශ්චයකාරයන්ට ගල් ගැහුවා. අන්න පාතාලේ නඩත්තු කරපු විදිය. ඊට පස්සේ ආර් ප්‍රේමදාස මහත්තයා කාලේ අපි දැක්කා මේ කවුද මොනවද කරන්නේ කියලා පොතක් ලිව්වට පස්සේ රිචඩ් සොයිසා අරන් ගිහිල්ලා ඝාතනය කරලා ඒ කාලේ පාතාලේ නඩත්තු කරේ ඒගොල්ලෝ එහෙමයි. දැන් දැන් ඕන්නම් දැන් ඔන්න මේ දවස්වල චිත්‍රපටියක් ඇවිල්ලා තිනවා නේද? රාණී කියලා. රාණී කියලා චිත්‍රපටියේ දක්වන්නේ රිචඩ් සොයිසාගේ පැහැරගෙන යෑම සහ ඊට අදාළ ඝාතනය. ඉතින් අපි ප්‍රේමදාස මහත්තයාට, සජිත් ප්‍රේමදාස මහත්තයාට කියනවා ප්‍රසිද්ධියේ මේ චිත්‍රපටිය බලන්න බැරි නම් හොරෙන් ගිහිල්ලා හරි මේ චිත්‍රපටිය බලන්න තාත්තා කරපු වැඩ ටික බලා ගන්න පුළුවන් කියලා.
ඒ වගේම තමයි චන්ද්‍රිකාගේ කාලේ චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක කුමාරතුංග නාවල නිහල්ලව පාවිච්චි කරලා තනිකර පාතාල ක්‍රියාකාරකම් කරේ නාවල නිහල්ල හරහා. ඒ විතරක් නෙවෙයි, මහින්ද රාජපක්ෂ කාලේ වම්බොට්ටව නඩත්තු කරේ, ජුලම්පිටිය අමරේව නඩත්තු කරේ වෙන කවුරුවක්වත් නෙවෙයි, රාජපක්ෂලා. තංගල්ල බන්ධනාගාරයට ගිහිල්ලා තංගල්ල බන්ධනාගාරේ සිද්ධියක් ඇති වුණාට පස්සේ ආ, අමරේ පොඩ්ඩක් ඕක නවත්තන්න මං මහින්ද ඇවිල්ලා තින්නේ කියලා. ඒ කියන්නේ ඒ තරම් බන්ධනාගාරයක් ඇතුලේ වෙන, අ, ක්‍රියාකාරකම්, ආ, කන්ට්‍රෝල් කරන්න මහින්ද රාජපක්ෂලාට පුළුවන් වුණා තමන්ගේ අතේ හිටපු පාතාලේ නිසා. වම්බොට්ට කියන්නේ පාතාලේ. එයා නඩත්තු කරේ. ආ, ජුලම්පිටිය අමරේ අපේ නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමාගේ බොඩිගාඩ් හිටියේ. බොඩිගාඩ් වෙලා ඉඳලා අපේ නලින් ජයතිස්ස සහෝදරයා හිටපු, ආ, රැස්වීමකට වෙඩි තියලා තුන්දෙනෙක් ඝාතනය කරා ජුලම්පිටිය අමරේ. ඒකට තමයි දැන් ඔය හිරේ ඉන්නේ. එහෙම තමයි පාතාලේ නඩත්තු කරේ ඒගොල්ලෝ. ඉතින් ඒකින්ද ගරු කතානායකතුමනි, පාතාලය නඩත්තු කරලා
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதுவரை பெற்று வந்த மூன்று சதவீத தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்ப பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
සුබ සන්ධ්‍යාවක් සියලු දෙනාටම. අපි අද ඛනිජ තෙල් බෙදුම්කරුවන්ගේ සංගමය අපි මේ පදනම් ආයතනයට අද ලංකාව පුරා විසිටි සිටින අපගේ බෙදුම්කරුවන් හාරසීයකට ආසන්න ප්‍රමාණයක් මේ අවස්ථාවට පැමිණිලා තිනවා. මම ඒ ගැන සන්තෝෂ වෙනවා පැමිණීම සම්බන්ධයෙන්. අද අපි මේ සියලු දෙනාගේම මත මේ විමසලා අපි බැලුවා අද අපිට මේ ව්‍යාපාරය කරගෙන යන්න පුළුවන් තත්ත්වයක් මේ රජය විසින් එහෙම නැත්නම් ඛනිජ තෙල් සංස්ථාවත් ඛනිජ තෙල් අමාත්‍යාංශය අයත් අතර ගත්ත මේ තීරණේ අනුව අපිට තවදුරටත් මේ ව්‍යාපාරය කරගෙන යන්න පුළුවන්ද බැරිද කියන මතය අපි මේ සියලුම බෙදුම්කරුවන්ගෙන් අහලා බැලුවා. මේ සියලු දෙනා ඒකමතිකව තීරණය කරේ අපිට මේ ව්‍යාපාරය ඒ විදිහට කොහොමවත් කරගෙන යන්න පුළුවන් කමක් නැති බවයි. ඒ නිසා අපි මේ රජයට මේ කරන බලපෑම තමයි අපි ගැන ඒකපාර්ශ්වික අපි ගාව ගිවිසුමක් තියෙනවා. මේ රජය අපි අපි ඛනිජ තෙල් අමාත්‍යාංශයත් එක්ක ඛනිජ තෙල් සංස්ථාවත් සමග අත්සන් කරපු බෙදුම්කාරීත්වය සඳහා ගිවිසුමක් තියෙනවා. මේ ගිවිසුමේ ඉතා පැහැදිලිවම තියෙනවා සියයට තුනක කොමිසමක් අපිට මේක දෙනවා කියලා. ඒ කියන්නේ මේ වට්ටමක් කියන්නේ මේ ව්‍යාපාරය කරගෙන යාම සඳහා අපිට යම්කිසි වට්ටමක් හැටියට සියයට තුනක සඳහන් කරලා තියෙනවා. නමුත් ඛනිජ තෙල් සංස්ථාවේ විසින් දෙන ලද මේ සියලුම ප්‍රවෘත්තිවල අපිට දැක්ක දැනගන්න මේක අවීනීතික මේ සියයට අනීතික මේ රුපියල් තුනක් එහෙම නැත්නම් සියයට තුනක කොමිෂන් එකක් මේ අයට ලබා දුන්න අය කෝටි කොච්චරද ගාණක් මම හිතන්නේ බිලියන තිස්පහයි දශම ගාණක් අය වෙන්න තියෙනවා කියලා. අපි ඒක තරයේ ප්‍රකාශ කරනවා. එහෙම මුදලක් කිසිම තැනක සඳහන් වෙලා නැහැ. එහෙම ආපහු ගෙවන්න මුදල් අපි ගාව ඇත්තෙත් නැහැ. එහෙම මුදලක් මෙතෙක් කල් ගෙවලත් නැහැ.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரச நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக தெரிவித்தார். எனினும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. அதன்படி தேவையில்லாமல் பீதியடைய வேண்டாம் என்று நுகர்வோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் எதிர்காலத்தில் பெட்ரோலிய விநியோகஸ்தர்களுடன் அவர்களின் பிரச்சனைகள் குறித்து கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டி ஜே ராஜகருணா தெரிவித்தார். இதேவேளை நாடு முழுவதும் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக நீண்ட வரிசையில் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் மக்கள் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் தற்போது விநியோகிக்கும் புதிய வெளிநாட்டு கடவுச்சீட்டில் பாரிய குறைபாடுகள் இருப்பதுடன் பழைய கடவுச்சீட்டுக்கு செலவழித்ததை விட மேலதிகமாக ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு ரூபாய் செலுத்த வேண்டி இருக்கிறது என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். புதிய கடவுச்சீட்டில் சில இடங்களின் பெயர்களில் கூட எழுத்துப்பிழைகள் உள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் போது எழுந்த கடவுச்சீட்டு பிரச்சினை இன்னும் அப்படியே உள்ளதாகவும் மக்கள் அவற்றை பெறுவதற்கு அவதிப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வந்தவுடன் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று கூறியிருந்தும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஐந்து மாதங்கள் ஆகியும் எந்த தீர்வும் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். கடவுச்சீட்டு பெற இருபதாயிரம் கொடுக்கிறோம். பழைய கடவுச்சீட்டில் அறுபத்து நான்கு பக்கங்கள் உள்ளன. புதிய கடவுச்சீட்டில் நாற்பத்தி எட்டு பக்கங்கள் உள்ளன. ஆனால் செலவு அதேதான். அதன்படி புதிய கடவுச்சீட்டில் பதினாறு பக்கங்கள் குறைவாக உள்ள நிலையில் ஒரு நபருக்கு ஆறாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழு ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. முந்தைய அரசாங்கத்தால் செய்யப்பட்ட இந்த விடயங்களை இன்னும் தடுக்க முடியவில்லை. புதிய கடவுச்சீட்டில் உள்ள பாதுகாப்பு எண் சரியான இடத்தில் இல்லை. யாராவது இது குறித்து நீதிமன்றத்திற்கு சென்றால் புதிய கடவுச்சீட்டை ரத்து செய்ய வேண்டியிருக்கும் என்றார். நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கைக்கு மேலும் முன்னூற்று முப்பத்து நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவியை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்ற சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையுடனான நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்ற சபை நேற்று ஆராய்ந்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக இலங்கைக்கு அடுத்த கட்ட கடனுதவியை வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி சர்வதேச நாணய நிதியத்திடம் இருந்து இலங்கைக்கு கிடைக்க பெறும் கடனுதவி ஒன்று தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்கிறது. இந்நிலையில் சமூக செலவினங்களுக்கான இலக்கை தவிர ஏனைய அனைத்து இலக்குகளிலும் அளவு மட்டத்தை இலங்கை அடைந்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கென்ஜி ஒகமுரா தெரிவித்துள்ளார். பொருளாதாரம் இன்னும் பாதிக்கப்படக்கூடியதாக இருப்பதால் பேரண்ட பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் கடன் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கும் நீண்டகால வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் சீர்திருத்த உந்துதலை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் முக்கியமானதாகும் என சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
பாகிஸ்தான் நவ்ஷேரா மாவட்டத்தில் இடம்பெற்ற தற்கொலை குண்டு தாக்குதலில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் காயமடைந்துள்ளனர். நவ்ஷேரா மாவட்டத்தில் உள்ள பள்ளிவாசலில் குறித்த தற்கொலை குண்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தினம் தொழுகையை முடித்துவிட்டு மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கும் போது இத்தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. மாணவர்களுக்கு போதனை செய்யும் தலைவர் ஒருவரும் இதன்போது கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அந்நாட்டு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாப்பரசர் பிரான்சிஸ் உடல்நிலையில் தற்போது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவருக்கு சிகிச்சை அளிக்கும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான பாப்பரசர் பிரான்சிஸ் மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக கடந்த மாதம் பதினான்காம் திகதி ரோமில் உள்ள ஜெமெல்லி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு மேற்கொள்ளப்பட்ட வைத்திய பரிசோதனையில் அவருக்கு நியூமோனியா பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டது. ஏற்கனவே நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்ட பாப்பரசருக்கு நிமோனியா பாதிப்பு ஏற்பட்டதால் அவரது உடல்நிலை மோசமடைந்து கவலைக்கிடமானது. தொடர் சிகிச்சையின் காரணமாக அவரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் எனினும் அவர் அபாய கட்டத்திலேயே இருப்பதாகவும் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு வைத்தியர்கள் தெரிவித்திருந்தனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு நேற்றுடன் இரண்டு வாரங்கள் நிறைவடைந்த நிலையில் அவர் அபாய கட்டத்தை கடந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.